ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். செல்லின் பயன்கள்ங்கிற தலைப்பில் பேச போகிறேங்க. செல்லு இல்லாமல் உலகமே இல்லைங்க. உலகத்தில் ஆண்ட்ராய்டு ஃபோன், ஆப்பிள் ஃபோன்னு பல வகையான ஃபோன் வந்துருச்சுங்க. பசங்கள்லேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் சாப்பிட்லையா, இந்தா செல்லு தரவா சாப்பிடவான்னா அழகாக உட்காந்து செல்லை பார்த்துக்கிட்டே கார்ட்டூன் பார்த்துக்கிட்டே அழகாக சாப்பிடுதுங்க. அதே போல் நாமளும் பெரியவங்களும் சரி, வெளியில் எங்கே போகிறோமோ போகலையோ பாக்கெட்டில் முன்னாடி எடுத்து ஃபோனை வச்சுடுவோம். மற்றபடி இபி ஆஃபீஸ் போகிறோம், அங்கே போகிறோம், அங்கே போகிறோன்னா இது அதுக்கான பில்லை மறந்துட்டு போயிடுவோம். செல்லு முக்கியமாக எடுத்து வச்சுருவோம். ஏன்னா அதுதான் ஞாபகத்தில் இருக்கிறது. அதுமாரி இல்லத்தரசிகள் வேலை முடிஞ்சுதா, அடுத்தது கொஞ்ச நாழி படுத்துட்டு ரிலாக்ஸாக கா காமெடி பார்ப்போம், இல்லை கோலம் பார்ப்போம், என்ன வருதோ யூடியூப்பில் அதை பார்க்கலாம். அதே போல் வயசு பிள்ளைங்க காலேஜ் போதோ, புக்கு எடுக்குதுங்களோ இல்லையோ செல்லு எடுத்துக்குதுங்க. ஏன்னா பசங்களோட சேட் பண்ணிக்கிறது, காமெடி பண்ணிக்கிறது, பேசுகிறது, ஃப்ரெண்டோட பேசுகிற வேலை தான். நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன் பாருங்கள். எங்கே பாப்பாலாம் லீவு காணோம் அப்படிங்கிறேன். அதாவது ஏதோ ஃபோனை வச்சுட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்ருக்கு அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு பார்த்தா அது அது செல்லை வச்சுட்டு வாங்க ஆண்டி, அதோடு சரி. அது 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 வேலையை அது ஃபோனில் ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டு பொழுதுபோக்காக இதுக்கு என்னாடி பதில், அதுக்கு என்னாடி பதில்னு ஃபோன்லேயே எல்லாமே வருது, எல்லாமே பார்த்துக்குறாங்க, எல்லாம் செஞ்சுக்கிறாங்க. ஃபோனு வந்து இப்போது உடம்பு குடும்பத்து அங்கத்தினராக இருக்காங்க. யாரோட பேசுகிறோமோ பேசலையோ ஃபோனோட பேசிகிட்ருக்குங்க. அதேமாரியே பிள்ளைங்களும் வளர்கிற பிள்ளைங்களும் அப்படி தாங்க இருக்குது. ஃபோன்லேயே தான் விளையாடுதுங்க பொழுதுக்கும். கண் இதுமாரி எங்கள் பேத்திக்கு கண்ணே போயிடுச்சு பாருங்கள். கண்ணே பவர் தெரியாமல் எட்ட பார்வை கிட்ட பார்வை பத்து வயசுலேயே கண்ணாடி போடுதுங்க. ஏன்னா இந்த ஃபோனை கொடுத்து கொடுத்து விளையாட்டுக்கு அழுவாமல் இருந்தால் சரி தான். இப்போ வெளில போகிறோமா, சரி ஃபோன் ஒருத்தர் டிவி பார்க்குறீங்களா, ஒருத்தர் ஃபோனை பாருங்கன்னு ஃபோனை கொடுத்துட்டு போயிடும். இதனால் என்ன பண்ணுதுங்க, அந்த கலர்லாம் கண்ணுக்கு எஃபெக்ட் ஆகி கண் வந்து எட்ட பார்வை கிட்ட பார்வை வந்து பத்து வயசுலேயே கண்ணாடி போடுதுங்க. கண் ரெண்டாக தெரியுது அப்படிங்கிறாளுங்க. அதுமாரி ப செல்லு இல்லாமல் குடும்பத்தில் யாருக்குமே பொழுது போக மாட்டேங்குதுங்க. எல்லா விவசாயி கூட கொண்டு செல்லை வச்சுட்டு செத்த செத்த நாழி டீ குடிக்கிற நேரம், மத்தியானம் சாப்பிட்ற நேரம் செல்லை பார்த்து ஒரு ரிலாக்ஸேஷன் ஆகுறாங்க. இப்போ வந்து பொழுதுபோக்குக்கே செல்லாகி போச்சுங்க. எங்கே போனாலும் செல்லு தான், எந்த இடத்துக்கு போனாலும் செல்லு தான், எதை பார்த்தாலும் செல்லை பார்த்து தான் பொழுதை ஓட்ட வேண்டியதாக இருக்குது. மணி எத்தனை பார்த்துக்கணுமா பார்த்துக்கலாம், பொழுது போகலையா பார்த்துக்கலாம், எல்லாத்துக்குமே செல்லு யூஸாக இருக்குங்க. இப்போ நமக்கு சமையலே பாருங்கள், கல்யாணம் ஆன பிள்ளைங்களுக்கு சமையலே தெரியாமல் இருக்குது. நிறையா பிள்ளைங்க படிச்சுட்டு உடனே கல்யாணம் ஆகிடுதுங்க. அதுங்க என்ன பண்ணுது, என்ன டிஷ்ஷு வைக்கணும் எல்லாமே யூடியூப்பில் வருது. அதை பார்த்து இன்றைக்கி என்ன ரசம் வைக்கணும், இன்றைக்கி என்ன பிரியாணி பண்ணணுமா, என்ன பண்ணணும், அதனால் அதை சட்னி அரைக்கணுமா, எல்லாமே வந்துடுது. அதை பார்த்து ஆனால் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டோடு இருக்கணும். அந்த இதுவும் தவறுதலாகவும் பயன்படுத்திடுதுங்க. என்ன பண்ணுறது, உலகம் அப்படி போகிற போக்கில் எல்லோரும் போ போயிட்டுருக்குறோம். அதனால் செல்லு இல்லாமல் குடும்பமே இல்லைங்க. யாராக இருந்தாலும் செல்லு தேவை. பாருங்கள், வசதி இல்லைன்னா கூட அவங்க வந்து ஒரு பழைய செல்லு, அது டச்சு தான் இருக்கணும், சாதா செல்லு வேண்டாம். ஏன்னா இது வந்து பொழுதுபோக்காக பார்க்குறதுக்கு எல்லாமே வரமாட்டேங்குது. அதனால் எனக்கு டச்சு தான் வேணும். ஸ்கூல் பிள்ளைங்க ப்ளஸ் டூ படித்தாலும் சரி, காலேஜ் படித்தாலும் சரி, ஒரு அரை பழசு செல்லை வாங்கி வச்சுக்கிட்டு அதில் அதுங்க விளையாண்டுக்கிட்டு ஜாலியாக பல பிள்ளைங்களுக்கு கெத்தாகவும் வச்சுக்கணும். அவன் செல்லு வச்சுருக்கான், நானும் ஒரு டச்சு வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரிக்கே பிள்ளைங்க போயிட்டுருக்குதுங்க. அது செல்லால் நல்ல நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. நம்ம நல்லதை எடுத்து போயிட்டுருக்கணும். சில பிள்ளைங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது. நல்ல மாதிரியாக நம்ம சொல்லிக் கொடுத்து பிள்ளைங்கள நல்ல வழியில் கொண்டு போகணும். செல்லு அவசியம்தான், அனாவசியமாக யூஸ் பண்ண வேண்டாம். நன்றி, வணக்கம், thank you.